ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக ஏழாம் சபையின் தூதனும் தேர்தலும் அப்படின்ற தலைப்பின் கீழாக நாம் சில காரியங்களை பார்த்துட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு முக்கியமான கேள்வியும் பதிலையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம தொடங்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், இம்மட்டுமாக நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த காரியங்களை பேசும்படியாக ஏற்படுத்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இதன் மூலமாக நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய காரியங்களை வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நாங்கள் நலமான காரியங்களை பிடித்துக்கொள்ள தெய்வம் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை தான் இப்போ நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். குறைந்த அளவு எண்ணிக்கையில் பெரும்பான்மை என்பது தேர்ந்தெடுத்தலின் விதியாக இருக்க முடியுமா? இந்த கேள்வி வந்து உடனே புரியறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், இருந்தாலும் நமக்கு அது புரிஞ்சிடும். குறைந்த அளவு எண்ணிக்கையில் பெரும்பான்மை என்பது தேர்ந்தெடுத்தலின் விதியாக, ரூலாக இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு சபையில் வந்து நூறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா குறைந்த அளவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை எதுன்னு அப்படின்னா ஐம்பத்தோரு பர்சன்ட்டு. இங்கே வந்து நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் இருக்காங்க, சரிங்களா? இப்போ ஐம்பத்தி ஒன்றும் நாற்பத்தி ஒம்பது நூறு பர்சன்ட் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ இந்த ஐம்பத்தோரு பர்சன்ட்டு குறைந்த அளவில் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையானது பெரும்பான்மை என்பது இதுதானா, இதுதான் ரூலா, இப்படி இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஸோ இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ கேள்வி நம்ம மறுபடியும் படிச்சிடலாம். குறைந்த அளவு எண்ணிக்கையில் பெரும்பான்மை என்பது தேர்ந்தெடுத்தலின் விதியாக இருக்க முடியுமா அப்படின்றது கேள்வியாக இங்கே பதிவு செய்திருக்கிறாங்க. சகோதரருடைய பதிலுக்காக உள்ள போகிறோம். சபையாருக்கான ஊழியக்காரர்களாகிய மூப்பர்களையும் உதவிக்காரர்களையும் தேர்ந்தெடுத்தல் குறித்து ஆறாம் தொகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளதான யோசனைகளை நடைமுறைப்படுத்துவதில் சகோதரர்களில் சிலர் சிரமப்படுவதை நமக்கு வந்திட்டதான அநேகம் கேள்விகளானது சுட்டி காட்டுகின்றதாய் இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறார். முதல்ல அதாவது சிம்பிள், சிக்ஸ்த்து வால்யூமில் நாங்கள் வந்து சபையினுடைய மூப்பர் உதவிக்காரர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய காரியங்களை குறித்து நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த காரியங்களை நடைமுறைப்படுத்துவதில் நிறைய சிரமங்கள் இருக்குது அப்படின்றத இந்த மாதிரி ஒரு கேள்விகள் மூலமாக நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, தேர்ந்தெடுத்தல் காரியத்தில் மாற்ற முடியாத நிலையான விதிகளை நியமங்களை கொடுத்திட வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. அப்போ இந்த தேர்ந்தெடுத்தலில் மாற்றவே முடியாத ரூல் இதுதான், இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் எங்களுக்கு கிடையாது. அடுத்தது, வேதாகமம் அப்படியாக எதையும் கொடுக்கவில்லை. வேதாகமம் அப்படியாக எதையுமே கொடுக்கவில்லை. மற்றும் அப்படியாக நியமங்களை ஏற்படுத்தி எழுதுவதற்கு எவருக்கும் உரிமையும் இல்லை. அதாவது இதுதான் ரூல், இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு யாராவது ஒருத்தங்க ஏற்படுத்துவதற்கும் அவங்களுக்கு வந்து என்ன கிடையாதுன்னா எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். கூடுமான மட்டும் தேர்ந்தெடுத்தலானது ஏகமனதுடன் காணப்பட வேண்டும் என்பதும் ஒரு சகோதரனுக்கு சபையாரில் எழுபத்தைந்து அல்லது இதற்கும் அதிகமான சதவீதமானவர்கள் ஆதரவு கொடுக்காத பட்சத்தில் அந்த ஊழியத்தினை பணியினை அவர் ஏற்றுக்கொள்வது ஞானமற்றதாய் இருக்கும் என்பதும் எங்களுடைய கருத்தாய் இருந்தது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இது ரொம்ப எளிமையான பாயிண்ட் தான். நம்ம இதை திரும்பவும் வாசிக்கும் போது நமக்கு புரிஞ்சிடும், சரிங்களா? ஸோ என்ன சொல்கிறார் இப்போது? இதுதான் ரூலு, இப்படி தான் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நாங்கள் வரல, அந்த மைண்ட் எங்கிட்ட கிடையாது. வேதாகமம் அப்படி எதுவுமே சொல்லலை. அடுத்து வந்து அப்படியாக நியமங்களை ஏற்படுத்துவதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார், சரிங்களா? ஸோ கூடுமான வரைக்கும் என்ன பண்ணுங்க, கூடுமான மட்டும் தேர்ந்தெடுத்தலானது ஏக மனதுடன் காணப்பட வேண்டும் அப்படின்றார். ஸோ இந்த தேர்ந்தெடுத்தல் எல்லாரும் ஒருமித்த கருத்து வருவது நல்லா இருக்குன்ற மாதிரி இங்கே சொல்கிறார். சொல்லிட்டு அப்படி இருக்கிறதும் ஒரு சகோதரனுக்கு சபையாரில் எழுபத்தைந்து சதவீதம் அல்லது இதற்கும் அதிகமான சதவீதமானவர்கள் ஆதரவு கொடுக்காத பட்சத்தில், ஒரு சகோதரனை முன்னிறுத்தியிருக்கிறாங்க, அவருக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டு அல்லது அதுக்கும் அதிகமான சதவீதம் ஆதரவு கொடுக்காத பட்சத்தில் அந்த ஊழியத்தினை பணியினை அவர் ஏற்றுக்கொள்வது ஞானமற்றதாக இருக்கும் என்பதும் எங்களுடைய கருத்தாய் இருந்தது.
அடுத்தது, இதன் நிமித்தம் இருபத்தி ஐந்து அல்லது முப்பது சதவீதமானவர்களாய் காணப்படும் சிறுபான்மையானவர்கள் சபையாருக்கு தடங்கல் செய்யவும் மற்றும் தேர்ந்தெடுத்தலை தடை பண்ணவும் தைரியமூட்டப்பட வேண்டும் என்ற அர்த்தத்தில் நாங்கள் சொல்கிறோம் என்றாகாது அப்படின்னு சொல்கிறார். அதாவது ஒரு சகோதரனுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டு அல்லது அதிகமாக வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நல்லது. ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா அந்த சகோதரன் வந்து அந்த பணியை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது ஒரு ஞானமான காரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? ஸோ இதன் நிமித்தம் இருபத்தைந்து அல்லது முப்பது சதவீதமானவர்களாய் காணப்படும் சிறுபான்மையானவர்கள் சபையாருக்கு தடங்கல் செய்யவும் மற்றும் தேர்ந்தெடுத்தலை தடை பண்ணவும் தைரியமூட்ட வேண்டும் என்ற அர்த்தத்தில் நாங்கள் சொல்கிறோம் என்று ஆகாது, நாங்கள் அப்படி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு சரியாக சொல்ல வேண்டுமெனில் அன்பானது மற்றவர்களின் உணர்வுகளையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று வலியுறுத்தும் தருணங்களை தவிர மற்றபடி சபையில் ஒரு வாக்கில் பெரும்பான்மையானவர்களாய் காணப்படுபவர்களே எந்த காரியத்தையும் தீர்மானிக்கின்றவர்களாய் இருப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போது சரியாக சொல்லணும் அப்படின்னா இந்த அன்பு இருக்கு இல்லையா, இந்த அன்பை வந்து மற்றவர்களின் உணர்வுகளையும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்ற சில தருணங்கள் தவிர மற்றபடி ஒரு வாக்கில் வந்து அவங்க மெஜாரிட்டியாக வந்துட்டா கூட அவங்க தான் காரியத்தை தீர்மானம் பண்ணக்கூடிய தேவ ஜனங்களாக இருப்பாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா இங்கே சொல்கிறார். சொல்லிட்டு சபையின் ஊழியக்காரர்களாய் யார் இருக்க வேண்டும் என்பது தொடர்பான காரியத்தில் தீர்மானிப்பதற்கு உரிமை பெற்றவர்களாய் இருக்கின்றனர் மற்றும் மீதமான நாற்பத்தொம்போது பேரும் தாங்கள் சிறுபான்மையினர்களாய் மாத்திரம் இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து மிகவும் அமைதலுடன் ஆட்சேபனையின்றி ஒத்துக்கொண்டு பெரும்பான்மையானவர்களின் விருப்பத்திற்கு ஆதரவு வழங்கிட உண்மையாய் நாடிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு புரியுதா உங்களுக்கு? திரும்பவும் படிக்கும்போது புரிஞ்சிடும். சபையின் ஊழியக்காரர்களாய் யார் இருக்க வேண்டும் என்பது தொடர்பான காரியத்தில் திரு தீர்மானிப்பதற்கு உரிமை பெற்றவர்களாய் இருக்கின்றனர். யாரு? யார் ஏற்கனவே வந்து அந்த ஒரு ஓட்டில் வந்து மெஜாரிட்டி வந்தாங்க பார்த்தீங்களா, அதாவது அந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட், சரிங்களா, அவங்க தான் தீர்மானிப்பதற்கு உரிமை பெற்றவர்களாக இருக்கிறாங்க, சரிங்களா. மற்றும் மீதமுள்ள நாற்பத்தி ஒம்பது பேரும் தாங்கள் சிறுபான்மையானவர்களாய் மாத்திரம் இருக்கின்றார்கள் என்பதை உணர்ந்து மிகவும் அமைதலுடன் ஆட்சேபனையின்றி ஒத்துக்கொண்டு அந்த பெரும்பான்மையானவர்களின் விருப்பத்திற்கு ஆதரவு வழங்கிட உண்மையாய் நாடிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்போ என்ன சொல்ல வரான்றது நமக்கு புரிஞ்சிருச்சு. இந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் தான் டிசைடிங் அத்தாரிட்டி சபையில். அப்படி அவங்க அந்த உரிமையை வாங்கிட்டாங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி ஒம்பது பேர் என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி நம்ம வந்து மைனாரிட்டியாக இருக்கிறோம், அப்போ அதுதான் தேவன் சித்தமாக இருக்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி காரியங்களை ஏற்றுக்கொண்டு அவங்க வந்து அந்த மெஜாரிட்டி மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமா, உண்மையாக நாடிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தது, அன்பின் ஆவியும் சபையார் யாவருடைய சிறந்த நலனுக்கடுத்த காரியங்களும் மாத்திரம், அது மாத்திரம்தான் ஐம்பத்தோரு சதவீதத்திற்கு அதிகமானதை யோசனையாக தெரிவிக்கின்றதாய் இருக்கும். அப்போ இந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் மட்டும்தான் சபையாருடைய அந்த நலனுக்கடுத்த காரியங்களில் ஒரு யோசனையை தெரிவிக்கக்கூடிய விஷயத்தில் அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். அன்பானது ஏகமனதாக வாக்கினை செலுத்திட நாடிட வேண்டும். ஆனால் இது எப்படி அடைய பெறலாம்? நாங்கள் ஒரு யோசனையை முன்வைக்கின்றோம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் தான் சபைக்கான அந்த நலன்கள்லாம் தீர்மானிக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க, அவங்க மட்டும் தான் முன்வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அன்பானது ஏகமனதாக வாக்கினை செலுத்திட நாடிட வேண்டும். அப்போ இந்த ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஃபார்ட்டி நைன் பர்சன்ட்டும் இசையாக வந்துடணும்னு தான் சொல்ல வர்றாரு. ஆனால் இது எப்படி ஆகும்? நாங்கள் ஒரு யோசனை உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். பாருங்க, அடுத்ததில், ஒருவேளை ஒரு சபையில் நூறு பேர்கள் இருக்கின்றார்கள் என்றும் ஊழியத்திற்கு ஆறு மூப்பர்கள் தேவைப்படுவதாக கருதுகின்றார்கள் என்றும் வைத்து கொள்ளலாம். அதாவது A B C D E F, சரிங்களா, ஆறு நபர்களை இங்கே முன்னிறுத்திருக்காங்க. இந்த A B C D E F ஆகியோர் ஏறக்குறைய திறமையுடைய சகோதரர்களாய் அங்கு காணப்பட்டு முன்மொழியப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆறு பேருமே சபையார் முன்மொழிந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏ அவர்களுக்கு நூறு சதவீதம் வாக்குகளும், பி அவர்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வாக்குகளும், சி அவர்களுக்கு எண்பது வாக்குகளும், டி அவர்களுக்கு எழுபது வாக்குகளும், இ அவர்களுக்கு அறுபது வாக்குகளும், எஃப் அவர்களுக்கு ஐம்பது வாக்குகளும் கிடைத்துள்ளன அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோன்னு பார்க்கலாமா? ஒரு சபையில் நூறு பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? ஊழியத்திற்கு ஆறு மூப்பர்கள் தேவைப்படுறாங்க. அந்த ஆறு மூப்பர்களுடைய பேர் தான் ஏ B C D E F. சரிங்களா? இப்போ அந்த ஏலேருந்து இப்படியே வந்துடலாம். ஏக்கு வந்து இங்கே நூறு சதவீதம், அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தொண்ணூறு, எண்பது, எழுபது, அறுபது, ஐம்பது வரைக்கும் வந்துட்டாங்க. இப்படியாக அவங்களுக்கு வாக்கு ஓட்டு கிடச்சிருக்குது. இது வரைக்கும் நமக்கு புரிஞ்சிருச்சு. சரிங்களா? சிறந்தவர்கள் என்ற அடிப்படையில் உள்ள வாக்குகளின்படி தேர்ந்தெடுக்க வேண்டுமானால், அதாவது சிறந்தவர்கள் என்ற அடிப்படையில் உள்ள வாக்குகளின்படி தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் தொண்ணூறு சதவீதம் என்னும் அடிப்படையில் இருவர் மாத்திரமே தேர்ந்தெடுக்கப்படக்கூடும். நைன்டி பர்சன்ட் அப்படின்ற அடிப்படையில் ரெண்டு பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்க முடியும். யார் ரெண்டு பேரை கரெக்டாக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஏவும் பியும் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா மற்றவங்கெல்லாம் எண்பது எழுபது அப்படி இருக்காங்க இல்லையா? அப்போது இந்த ரெண்டு பேர் தான் தேர்ந்தெடுக்க முடியும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டார். அடுத்ததில், ஆனால் ஒருவேளை அந்த ஆறு பேரும் சபையார் பெற்றிருப்பதற்கான நல்ல பாத்திரங்கள் என சராசரியாக சபையாரின் மதிப்பீட்டில் காணப்படும் பட்சத்தில், ஸோ அப்போது தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அந்த ஆறு பேரில் நீங்கள் ரெண்டு பேர் தான் செலக்ட் பண்ண முடியும். சரிங்களா? எதன் அடிப்படையில்? நைன்டி பர்சன்ட் அப்படின்ற அடிப்படையில் இந்த ஏவும் பி மட்டும்தான் செலக்ட் பண்ண முடியும். ஆனால் சபையாருடைய பார்வையில் இந்த ஆறு பேரும் திறமையாக தான் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் அப்படின்ற பட்சத்தில் மற்றும் அவர்களது நல்லொழுக்க குணலட்சணத்தில் குறைவற்றவர்களாக அறியப்பட்டிருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஆறு பேருமே ஏக மனதுடன் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்பது நம்முடைய யோசனையாய் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது இது ரொம்ப எளிமையான ஒரு பாயிண்ட் தான். இந்த ஆறு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏபிசிடிஇஎஃப் வரைக்கும் வந்தாச்சு. இவங்க ஆறு பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்துக்கான ஓட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நைன்ட்டி பர்சன்ட் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ரெண்டு பேர் தான் தேர்ந்தெடுக்க முடியும், அது தெளிவாயிட்டோம். ஆனால் சபையார் வந்து சபையாருடைய பார்வையில் இந்த ஆறு பேருமே நல்லா பெஸ்ட்டாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஆறு பேரையுமே என்ன பண்ணிடுங்க, ஏகமனதாக நீங்கள் தேர்ந்தெடுத்துருங்க அப்படின்னு ஒரு யோசனையை நாங்கள் என்ன பண்ணோம்னா உங்களுக்கு முன்னாடி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, பரிசுத்த பவுல் அடிகளால் கொடுக்கப்பட்டுள்ளதான தகுதி நிலையானது அப்படியே கருத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று எண்ணுவது தவறாயிருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எங்கே பார்த்தோம்? ஒன்று தீமோத்தேயுல மூன்றாம் அதிகாரத்தில் அந்த ஒன்றுலேருந்து பதிமூன்று வசனங்களில் வந்து சில குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்கார் இல்லையா, அது அப்படியே எடுத்துக்கணுன்றது வந்து பார்த்திங்கன்னா அது தவறாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு, ஏனெனில் எவருமே இந்த தகுதி அனைத்திலும் முழுமையான நிலையில் காணப்படுவதில்லை. எவருமே இந்த தகுதியின் அடிப்படையில் முழுமையாக காணப்படுவதில்லை. அப்போஸ்தலன் சிறந்த ஒரு மூப்பர் எப்படி இருப்பார் என்று தெரிவித்துள்ளார். அப்போ அப்போஸ்தலர் பவுல் அவர்கள் ஒரு சிறந்த மூப்பர் எப்படி இருப்பார்ன்றதை இங்கே காமிச்சிருக்கார். அதுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிட்டு தான் வரணுன்ற மாதிரி இங்கே சொல்லலைன்றதை இவர் சொல்லியிருக்கார். சரிங்களா? அடுத்தது, கர்த்தருடைய சித்தத்தை குறித்து சிந்திக்கையில் வாக்களிப்பவர்கள் ஒவ்வொருவரும் இந்த மாதிரியினை கொள்கையினை தனது மனதிற்கு முன்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த மாதிரியினை? ஸோ முன்னாடி சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்தாரு, அது போல் அதுக்கப்புறமா அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுடைய எழுத்தினுடைய அந்த காரியங்களை நமக்கு சொல்லி காமிச்சாரு. இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, ஆனால் கடுமையான கலகங்கள் குறைபாடுகள் காணும் பட்சத்தில் தவிர மற்றபடி சபையார் மூப்பர் அற்றவர்களாக காணப்படக்கூடாது. அதாவது ஒரு கடுமையான வந்து ஒரு என்ன வந்துச்சுன்னா ஒரு கலகம், கலகம்னா பிரச்சனை கிடையாது, களங்கம் ஏற்படுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த களங்கம் இருக்கு அவர் மேலே அப்படின்னு ஒரு சூழ்நிலை, குறைபாடு இருக்குது. இதெல்லாம் எப்போ கடுமையாக இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் மூப்பர்கள் இல்லாமல் இருக்கணுமே தவிர மற்றபடி மூப்பர்கள்லாம் கட்டாயமாக இருக்கணுன்றதையும் இங்கே சொல்கிறார். சொல்லிட்டு, நமது கர்த்தர் இது போலவே அடைய வேண்டிய ஒரு பரிபூரண நிலையினை பரலோகத்திருக்கிற உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருக்க கடவீர்கள் என்று கூறின போது நமக்கு முன் வைத்தவரானார். ஸோ இதெல்லாம் நமக்கு முன்னாடி அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றதை அங்கே சொல்கிறார். நம்முடைய ஆண்டவர் வந்து முன்னாடி வச்சிருக்காரு. மத்தேயு அஞ்சு நாற்பத்தெட்டில் தேவன் பூரண சர்க்குணாய் இருப்பது போன்று யார் பூரண சர்க்குணாய் இருக்கின்றார்கள் அப்படின்னு ஒரு கொஸ்டின் அங்கே எழுப்புறாரு. நீதிமான் ஒருவனாகிலும் இல்லைன்றதை ரோமர் மூணு பத்தை கோட் பண்ணி சொல்கிறாரு. நாம் நம்மை குறைவான அளவுகோலுடன் ஒப்பிட்டு மதிப்பிடாமல் மாறாக பூரண அளவுகோலுடன் ஒப்பிட்டு மதிப்பிட வேண்டும் எனும் அர்த்தத்திலே ஆண்டவர் கூறியுள்ளார். பார்த்தீங்களா? அப்போ நம்முடைய ஆண்டவர் அந்த காரியங்களை முன் வச்சார் இல்லையா? அப்போ அது ஒரு அளவுகோல். நம்ம என்ன அளந்தாலுமே பூரண இருக்கக்கூடிய பிதா கூட நீங்கள் அளவிட்டு பார்த்துக்கோங்க. அப்போ நம்மளை விட அளவு குறைவாக இருக்கக்கூடியவங்ககிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே மேன்மையாக தான் தெரியும். அது தப்பு, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? அடுத்ததில் மேலும் இதன் மூலம் நாம் நம்முடைய சொந்த ஜீவியங்கள் மற்றும் குணலட்சணங்கள் தொடர்புடைய விஷயத்திலும் மூப்பர்களாகவும் மந்தைக்கு மாதிரிகளாகவும் இருக்கும்படிக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் விஷயத்திலும் நாம் உயர்வான கொள்கைகளை கொண்டிருக்க நமக்கே உதவி புரிகின்றவர்களாய் இருப்போம் அப்படின்னு சொல்கிறார். எப்போ? இப்போ அந்த அளவுகளை நம்ம கையில் வச்சுருந்தோம் அப்படின்னா அது நமக்கே என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய வகையில் அது உதவியாக இருக்குன்ற ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லி காமிக்கிறான்றதை சொல்கிறார். சரிங்களா? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி கேட்கப்பட்ட கேள்வியானது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, குறைந்த அளவு எண்ணிக்கையில் பெரும்பான்மை என்பது தேர்ந்தெடுத்தலின் விதியாக இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். நாங்கள் அந்த செலெக்ஷன்லாம் பற்றி சிக்ஸ்த் வால்யூமில் எழுதியிருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்துறதுல நிறைய சிக்கல் வந்திருக்குன்னு இந்த மாதிரி காரியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, தேர்ந்தெடுத்தலில் இதுதான் ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்காக எங்களுடைய மைண்டு கிடையாது இப்போது, அது எப்பவுமே கிடையாது. அதே நேரத்தில் வந்து வேதாகம் பார்த்தீங்கன்னா அப்படி எதுவுமே நம்ம கொடுக்கல, இதுதான் ரூல், இப்படி தான் நீங்கள் பண்ணுங்க அப்படி மாதிரி ஸ்ட்ரிக்டாக நமக்கு எதுவுமே அது கொடுக்காத பட்சத்தில் நியமங்களை வந்து நம்ம வந்து ஏற்படுத்துவதற்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்ததில் வரும்போது ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு அல்லது அதுக்கு அதிகமாக யாராவது ஒருத்தங்க ஓட்டு வாங்கலை அப்படின்னா அவங்க வந்து அந்த பணியினை ஏற்றுக்கொள்வது ஞானமற்ற காரியமாக இருக்குன்றதை நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், எங்களுடைய கருத்து அப்படின்னு இருக்குது. அப்படி சொல்கிறதுனால பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டோ முப்பது பர்சன்ட்டோ ஒரு பிரச்சனையை பண்ணக்கூடிய வகையில் அவங்கள தூண்டுற மாதிரி நாங்கள் எதுவும் சொல்லலை, அப்படி நீங்கள் எண்ணக்கூடாதுன்றதையும் அவர் சொல்லி காமிச்சார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரியாக நாங்கள் சொல்லணும் அப்படின்னா இந்த அன்பானது இருக்குது பார்த்தீங்களா, இந்த அன்பானது மற்றவர்களுடைய உணர்வுகளை வந்து கருத்தில் எடுத்துக்கொள்ளும் போது தவிர்க்க முடியாத சில காரணங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தவிர்த்து மற்ற எல்லா டைம்லுமே மற்ற எல்லா டைம்லுமே ஒரு ஓட்டில் அவங்க அதிகமாக வாங்கியிருந்தா கூட அவங்க தான் காரியங்களை தீர்மானிப்பவர்களாக இருப்பார்கள் சபையில். அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா எப்படி ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் டிசைட் பண்ணிட்டாங்க, அவங்க ஓட்டு போட்டாங்க அப்படின்னா இந்த ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் மக்கள், அதாவது நாற்பத்தொம்பது பேர் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு தாழ்மையோடு ஏற்றுக்கோங்க, அதுதான் தேவனுடைய சித்தம் சொல்லி ஏக மனத்துக்கு வருவதற்கு நீங்கள் வந்துருங்க உள்ள அப்படின்னு சொல்லி காமிச்சார். சரிங்களா? அப்படின்றது அதை சொல்லி முடிச்சுட்டா இப்போ ஒரு நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன்னு சொல்லி அந்த ஆறு பேரை காமிச்சார். அதை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நம்ம அதை படிச்சிட்டோம். சரிங்களா? அப்போ அந்த ஆறு பேரில் வந்து ரெண்டு பேர் தான் நைன்ட்டி பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணலான்னா சபையாரெல்லாம் சேர்ந்து ஆறு பேருமே பெட்டராக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஏகமானதாக முடிவு எடுத்துக்கோங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னார். அடுத்து வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன அந்த காரியங்களை நீங்கள் அப்படியே ஒன் டு ஒன் எடுத்துக்க கூடாது. ஒரு சிறந்த மூப்பர் எப்படி இருப்பான்றதை அவர் சொல்லி காமிச்சான்றதை அங்கே சொன்னார். அப்படி சொல்லிட்டு அப்போ சபையர் எல்லாருமே தேர்ந்தெடுக்கக்கூடிய காரியத்தில் இதெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்போ எப்போ மட்டும்தான் சபையில் மூப்பர் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு களங்கம் வந்துருச்சு ஒருத்தர் மேலே, அந்த மாதிரி எல்லார் மேலே இருக்குது அப்படின்னா கடுமையான களம், அந்த கலகம் வந்துருச்சு. கலகம்னா கலகம் கிடையாது, கலகம். சரிங்களா? ஓகே. அப்போ ஒரு தப்பான காரியத்தில் வந்து அவங்க இருக்கிறாங்க, நிறைய குறைபாடுகள் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி டைமில் தான் மூப்பர் வேணாமே தவிர மற்ற எல்லா டைம்லுமே மூப்பர் கட்டாயமாக இருக்கணுன்றதையும் அங்கே சொல்கிறாருன்னு சொல்லி பார்க்குறோம். அப்புறம் ஒரு உதாரணம் கொடுத்தார். நம்முடைய பிதாகிய தேவன் பூர்ண சர்க்குணராக இருக்கிறாரு அப்படின்றத நம்முடைய ஆண்டு வந்து முன் வைத்தாரு அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லும் பொழுது அதுதான் ஒரு சரியான அளவுகோல். அந்த அளவுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு நிறைய நன்மையான காரியங்கள் வரும். நம்ம வந்து மற்றவங்களை எப்பவுமே உயர்வாக நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்களும் நம்மக்கிட்ட அது உருவாகும். அது நமக்கே ரொம்ப அதிகமாக பார்த்தீங்கன்னா உதவி புரியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லி காமிச்சார். சரிங்களா? அந்த கடைசி லைன் மட்டும் நம்ம படிக்கலாம் பாருங்க மறுபடியும். மேலும் இதன் மூலம் நாம் நம்முடைய சொந்த ஜீவியங்கள் மற்றும் குணலட்சணங்கள் தொடர்புடைய விஷயத்திலும் மூப்பர்களாகவும் மந்தைக்கு மாதிரிகளாகவும் இருக்கும்படிக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் விஷயத்திலும் நாம் உயர்வான கொள்கைகளை கொண்டிருக்க நமக்கே உதவி புரிகின்றவர்களாய் இருப்போம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். சரிங்களா? அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் அதை திரும்ப ரெண்டு மூணு டைம் படிங்க. புக்லேயே உங்ககிட்ட இருக்கும், படிங்க, திரும்பவும் கேளுங்க. ஏதாவது ஒரு மாற்று கருத்துக்கள் இருந்துச்சுன்னா நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். தெய்வம் தான் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஒரு சிறிய ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை நம்ம முடிச்சிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், இப்பொழுது நாங்கள் கேட்ட காரியத்தின் அடிப்படையில் அநேக காரியங்களை நாங்கள் வேத வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்து நலமான காரியங்களை பிடித்துக்கொள்ள தெய்வந்தாமை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.